மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
ஒரு குழந்தை தன்னோட தாய் வயிற்றுல கருவாகும் போது இதய துடிப்புடைய முதல் துடிப்பு தான் உயிர். அதுக்கு பேர் தான் லக்னம், அதுதான் உயிர். இந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா? தாய் வயிற்றுல கருவாகும் போது இதய துடிப்பு துடிக்கும் போது பிரம்ம சிஸ்திரம் ஒரு பேர் இருக்கு. ஆன்மா வந்து அந்த இடத்துல தங்கும். அந்த ஆன்மா இந்த உடலை தேர்வு செய்யுது இல்லைங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்பா அம்மாவோடைய பாவ புண்ணியத்தை சம்மந்தப்பட்டு தான் கருவாகி பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணான்னு தீர்மானிக்கப்படும். ஆணா பிறந்தால் இந்த ரெண்டு அமைப்பிலையும் முடிஞ்சிடும். பெண்ணா பிறந்தால் மூணாவதா ஒரு விதி இருக்கு. அது என்னன்னா ருது ஜென்ம விதி. சகானம் தகானம் அப்படின்னு ரெண்டு திசை இருக்கு. இதை சார்ந்துதான் தீர்மானிக்கப்படும். சகானம்னா இந்த ஜென்மத்துல அந்த குழந்தை எடுக்கிற நல்ல பிறப்பு. தகானங்கிறது இந்த ஜென்மத்துல எடுக்கிற குறையான பிறப்பு. இந்த குறையான பிறப்புக்கு ரெண்டு காரணம் இருக்கு. poorva jenmam சம்பந்தம், mun jenmam சம்பந்தம். முன் ஜென்மத்தையோ இல்ல உடம்புல இருக்க ஆன்மாவையும் இந்த உயிரையும் உடலையும் இது எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்து கணக்கு பண்ணி பதில் கொடுக்கிற ஒரு சக்தி எட்டாவது இடத்துக்கு இருக்கு. இந்த 8ங்கிற எண்ணில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ.
வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ வள்ளுவ ஜோதிட முறையில வந்து ஒருத்தர் ஒரு ஜாதகருடைய முந்தின பிறப்பையும் இனிமே அவர் எடுக்க போற பிறப்பையும் வந்து கண்டுபிடிக்க முடியுமா? எந்த அடிப்படையில அதை வந்து கண்டுபிடிப்பாங்க? அதாவது குறிப்பாக ராசி அடிப்படையிலையா அல்ல நட்சத்திர அடிப்படையிலையா அல்ல எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
மேடம், இப்போ ஜாதகம் ஜோதிடத்துல 12 கட்டம், 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 கோள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா லக்னம் அப்படிங்கிற அமைப்பை சார்ந்து தான் நம்ம ஜாதகம் பார்க்க ஆரம்பிப்போம். லக்னங்கிறது என்ன அப்படின்னா உயிர், ராசி நம்ம உடல், நட்சத்திரம் இது ரெண்டத்தையும் வழி நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல். சரிங்களா? இப்போ லக்னங்கிற உயிர் எதை குறிக்கும்? ஒரு குழந்தை தன்னோட தாய் வயிற்றுல கருவாகும் போது இதய துடிப்புடைய முதல் துடிப்பு தான் உயிர். அதுக்கு பேர் தான் லக்னம், அதுதான் உயிர். அப்போ இந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா? தாய் வயிற்றுல கருவாகும் போது இதய துடிப்பு துடிக்கும் போது பிரம்ம சிஸ்திரம் ஒரு பேர் இருக்கு. ஆன்மா வந்து அந்த இடத்துல தங்கும். அந்த ஆன்மா இந்த உடலை தேர்வு செய்யுது இல்லைங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்போ இந்த உடல் யாருக்கு சொந்தம்? தன்னுடைய தாய் தந்தை அப்பா அம்மாவுக்கு சொந்தம். அப்போ இந்த உடல் ஏற்படுற காரணம் அப்பா அம்மாவுடைய jenmam அப்படின்னா அவங்க செஞ்ச பாவ புண்ணியம். அப்போ அந்த உடலுக்கு poorva jenmam என்னங்கிறத பார்க்கணும். எல்லாரோடைய மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தருடைய உடல் அவங்களுடைய பூர்வ ஜென்மத்தை சம்மந்தப்பட்டது. அவன் வந்து பிறந்த ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஒரு
உடலுக்கு பூர்வ ஜென்மம்னு எடுத்துக்கலாமா அல்லது உயிருக்கு பூர்வ ஜென்மம்னு எடுக்கணுமா?
உடல், ஏன்னா அந்த உடல் அப்பா அம்மா மூலியமா தானே கிடைக்குது. அப்பாவுடைய ரத்தம் அம்மாவுடைய ரத்தம் இது ரெண்டும் சேர்ந்தாதான் பிறக்கிற குழந்தை. அது உடல் ஏற்படக்கூடிய அமைப்பு, உடலுடைய வடிவம். சரிங்களா? நான் அதை சொல்றேன் எப்படின்னா, உடலுக்கு பூர்வ jenmam பேசும்.
அந்த உடலுக்கு முன்ஜென்மமும் பேசும், உயிருக்கும் பேசும். ஆனா முதலோடைய அடிப்படை என்னன்னா, உடலை தானே மேடம் உருவாக்குது. அது உருவாகிறதுக்கு 10 மாசம். 10 மாசம்னா 9 மாசம் முழுமையடையும். 10வது மாசம் குழந்தை பிறக்கும். அந்த 9 மாசங்கிறது 9 கோளையும் குறிக்கும். சரிங்களா? அப்போ 9 கோள்ல 7 கோள்கள் இருக்கு. இல்லாத 2 கோள் நிழல் கிரகங்கிறது 2, ராகு கேது சாயா கிரகம். இது ராகு கேதுங்கிற கிரகமே இல்லை. ஆனா அது எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா வேலையும் செய்யும் அப்படின்னா, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது இல்லைங்களா? சூரிய கிரகணத்துடைய நிழலும் சந்திர கிரகத்துடைய நிழல் இருக்கு பாருங்க. அந்த நிழல் தான் ராகு கேது. அந்த நிழல் நம்ம உடம்புல எதை குறிக்கும்னா, ஆன்மா இருக்கு. ஆன்மாவுடைய வடிவம் ஜோதி வடிவம் இல்லைங்களா? கேள்விப்படுறீங்களா?
ஆமா, அருட்பெருஞ்சோதி.
ஜோதி வடிவம். இந்த ஜோதிங்கிறது ஒரு நெருப்பு, வெப்பம் தானே மேடம். அந்த வெப்பத்துடைய நிழல் தான் ராகு கேது. அப்போ ராகு கேது தோஷம் சொல்றோம் பாத்தீங்களா? அது எதோடைய தோஷம்? நம்மளுடைய ஆன்மா சம்பந்தப்பட்ட தோஷம். இப்போ இந்த ஆன்மா அப்படிங்கிறது ஒரு குழந்தை கருவாகும் போது உடல்ல வந்து தங்கும். உடல் உருவாகுது. poorva jenmam அப்பா அம்மாவோடைய பாவ புண்ணியத்தை சம்மந்தப்பட்டு தான் கருவாகி பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணான்னு தீர்மானிக்கப்படும். அதுதான் உடல். அப்போ ரெண்டாவது ஆன்மா வந்து தங்குது. அது ராகு கேதுங்கிற கிரகத்துடைய ஆதிக்கம். இந்த ஆன்மா போன ஜென்மத்துல என்னவா இருந்ததோ, என்ன யாருடைய உடலை சார்ந்து என்ன வேலை தொழில், என்ன பாவ புண்ணியத்தை ஏத்து வச்சிருக்கோ, அதுக்கு ஏற்ப இந்த கலியுகத்துல அதுக்கேற்ற உடலை தேடி வரும், வந்து தங்கும். இது பெயர் தாம்போத்திரம். சரிங்களா? அப்போ இந்த அமைப்பை சார்ந்து தான் குழந்தை கருவாகி 10 மாசத்துல பிறக்குது. குழந்தை கருவாகும் போது விதிக்கப்படுற விதி பிரம்மசிஸ்திரம். குழந்தை வயிற்றுல கைகால் அசைக்கும் போது அதுக்கு பெயர் ததம். இது ரெண்டும் சேர்ந்து குழந்தை முழுமையாகி பிறக்குது. ஆணா பிறந்தால் இந்த ரெண்டு அமைப்பிலேயே முடிஞ்சிடும். பெண்ணா பிறந்தால் மூணாவதா ஒரு விதி இருக்கு. அது என்னன்னா ருது ஜென்ம விதி. உடம்புல இருக்க ரத்தம் தீட்டா கழிவா உதிரமா வெளியேற்றப்படும். அதாவது அப்பா ரத்தம் அம்மா ரத்தம் சேர்ந்துதான் குழந்தை கருவாகி பிறக்குது. அவங்க ரத்தம் சார்ந்துதான் குழந்தை கருவாகுது. அதே ஒரு பெண்ணா பிறந்தால் அதே ரத்தம் உதிரமா ஏற்படுற அமைப்பை சார்ந்துதான் அவங்க முழுமையான பெண்ணுக்கு தகுதி அடைகிறாங்க. இப்போ பூர்வ ஜென்மங்கிறது உடலை குறிக்குதுங்களா? ஒரு குழந்தை கருவாகி பிறக்கும் போது அந்த குழந்தையுடைய விதி தலையெழுத்து தீர்மானிக்கப்படுது. அது ஜாதக ஜோதிட விதி. இந்த விதிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? குழந்தை கருவாகும் போதே இருக்கிற கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அதை சார்ந்துதான் குழந்தை கருவாகி பிறக்கும். அப்போ பூர்வ ஜென்மத்துல அப்பா அம்மா பண்ண பாவம் பிறக்கிற குழந்தை நல்லபடியா பிறக்கிறதும், இல்ல கருவுலியா கிளையிறதும், இல்ல ஒரு சில குறையா பிறக்கிறதும் இதை சார்ந்து இருக்கு. ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த வர்க்கத்தோட தலையெழுத்தே நல்லபடியா மாறுறதும், இல்ல வர்க்கத்தோட தலையெழுத்தே அழியறதும் அந்த குழந்தையோடைய விதியை சார்ந்து இருக்கு இல்லைங்களா? இந்த விதி சகானம், தகானம் அப்படின்னு 2 திசை இருக்கு. இதை சார்ந்து தான் தீர்மானிக்கப்படும். சகானம்னா இந்த ஜென்மத்துல அந்த குழந்தை எடுக்கிற நல்ல பிறப்பு. தகானங்கிறது இந்த ஜென்மத்துல எடுக்கிற குறையான பிறப்பு. இந்த குறையான பிறப்புக்கு 2 காரணம் இருக்கு. poorva jenmam சம்பந்தம், mun jenmam சம்பந்தம்.
ம்.
சரிங்களா? poorva jenmam அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம், mun jenmam இந்த ஆன்மா செஞ்ச பாவ புண்ணியம். இது 2க்கும் சம்மந்தப்படுத்தி தான் குழந்தை கருவாய் பிறக்கும். இப்போ லக்னம் அப்படிங்கிறது உயிர். அந்த உயிர் பார்த்தீங்கன்னா இதய துடிப்போட முதல் துடிப்பு. இந்த உயிர் அப்படிங்கிறது இந்த உடலை எப்படி வழி நடத்தும்?
ம்.
அதுக்கு யார் காரணம்னா இந்த ஆன்மா போன ஜென்மத்துல என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு உண்டான கணக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அச்சனம், வச்சனம், தட்சணம், பரிதட்சணம், கருட தட்சணம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த 5ம் சேர்ந்தாதான் ஒரு உயிர் பிறப்புக்கான அர்த்தம். இது எங்கன்னா சிவபெருமானை குறிக்கும். லிங்கம் இருக்கீங்களா? லிங்கம் இருக்கு இல்லைங்களா? அந்த லிங்கத்துக்கு வில்வத்தால அர்ச்சனை போடுற பாருங்க, அதுதான் இந்த 5 விதமான பஞ்சபூதத்துடைய தத்துவம்.
ம்.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த 5ம் சேர்ந்து ஒரு உடலுடைய ஆதிக்கத்தை உருவாக்குறதுக்கு காரணம் இதுதான் மேடம். காரணம் இந்த 5 வார்த்தைகள் அம்சங்கள் தான் காரணம். அதுதான் சிவன் பார்வதியோட வடிவமும் கூட. ஏன்னா வில்வங்கிற ஒரு இலையால தான் இந்த அகில உலகமே உருவானது. அப்படி ஒரு அர்த்தம் வில்வத்துக்கு இருக்கு. இப்போ இந்த ஆன்மா சம்பந்தப்பட்ட வார்த்தைகள், pona jenmam, இந்த jenmam, இது ரெண்டுலையும் இப்போ ஒரு பெரிய விஷயம்னா டாக்டர் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்களால எத்தனை உயிர் இந்த உலகத்துல உருவாகுது?
ம்.
அப்போ அவங்க போன ஜென்மத்துல என்னவா இருந்திருப்பாங்க?
கண்டிப்பா ஒரு பெண்ணா இருந்திருக்கலாம்.
பெண்ணா இருந்திருக்கலாம், ஆணா இருந்திருக்கலாம். சரி மேடம், அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல மருத்துவரா ஒருத்தர் பிறந்து குழந்தை பெத்து கொடுக்குற அமைப்புல ஒரே ஒரு உயிர் மூலியமா ஒரு 100, 1000, ஒரு 100, 200 குழந்தைங்களை ஒரு டாக்டர் இந்த பிரபஞ்சத்துக்கு கொண்டு கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எவ்வளோ புனிதமான அற்புதமான பிறப்பா இருந்திருக்கணும் இல்லைங்களா?
ம். ஏதோ ஒரு மருத்துவச்சியா கூட இருந்திருக்கலாம். ம். ம்.
இதோட ஒரு பாக்கியம் வேற யாருக்கு மேடம் கிடைக்கும்? அப்போ போன ஜென்மத்துல அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவன் ஜாதகத்துல 8வது இடம். ஒருத்தருடைய ஜாதகத்துல 8ங்கிறது உயிரை குறிக்கும். உயிர்னா ஆயுசு கிடையாது மேடம், நம்ம உடம்புல இருக்க ஆன்மா. இந்த ஆன்மா மூலியமா இனி இந்த கலியுக பிரபஞ்சத்துக்கு எத்தனை உயிர் வரப்போகுது, இல்லை இந்த ஆன்மாவால எத்தனை உயிர் அழிய போகுது, இந்த கணக்கை பிரிச்சு எடுத்து பார்க்கறது.
ம்.
அது ஜாதகத்துல 8வது இடம். சரிங்களா? இந்த 8வது இடத்துக்கும் 4வது இடம், 4ங்கிறது யாரு? அம்மாவை குறிக்கும். அம்மா அதாவது பெண். அகில உலகமே ஒரு பெண்ணுடைய சக்தியில தான் இயக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஆவதும் பொண்ணு, அழிவதும் பொண்ணு. இதுல ஒரு பெண்ணால தான் இந்த பூமிக்கு ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு
ம். ஆனா 8வது இடம் அப்படின்னு சொல்லும்போது ஜோதிட ரீதியில அது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
மேடம். அந்த இடத்துல தான் எல்லாமே மறைஞ்சிருக்கு மேடம். நீங்களே சொல்றீங்கல்ல, மறைவுன்னா அதுல பின்னாடி என்ன இருக்கு?
ம்.
8வது 6, 8, 12 மறைவு ஸ்தானம் சொல்றாங்க.
ம்.
சரி, அது போன அதாவது முன் ஜென்மத்தையோ இல்ல உடம்புல இருக்க ஆன்மாவையும் இந்த உயிரையும் உடலையும் இது எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்து கணக்கு பண்ணி பதில் கொடுக்கிற ஒரு சக்தி 8வது இடத்துக்கு இருக்கு.
ஆமா.
8ங்கிற ஒரு எண் இருக்குல்ல மேடம், அந்த 8ங்கிற எண்ணே ஒரு ஆணுடைய ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தால் உயிர் பிறக்குங்கிற அமைப்பு தான் 8. சரிங்களா? உலகத்துல 7 அதிசயம் இருக்கு. 8வதா இருக்கிற பிரம்மாண்டமான அதிசயம் இதுதான், உயிர் பிறப்பு தான். அப்போ இந்த அமைப்பு கொடுக்கக்கூடியது அந்த 8ங்கிறது. இந்த 8ங்கிற எண்ணில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்கள கண்டிப்பா பேய, அதாவது ஆன்மாவை உணருவாங்க. ஆன்மாவை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். 4வது எண்லையும் 8வது எண்லையும் பிறந்தவங்க. ஏன்னா <clears throat> இந்த 2 எண்கள் பிறந்தவங்க நேரடியா போன ஜென்மத்தோட சம்மந்தப்படுவாங்க. 100க்கு 90%, 100க்கு ஒரு 60-70% பேராவது இதை ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை இது சம்மந்தமா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இல்லை தேடல் இருக்கும். இப்போ இந்த 4ங்கிற எண்ணில் இல்லை 8ங்கிற எண்ணில் பிறந்தவங்களுக்கே இந்த அமைப்பு இருக்குன்னா எல்லாருக்கும் இது நடக்காது. இதுல யாரெல்லாம் தகான திசையில பிறந்திருக்காங்க, சகானம் தகானம் 2 திசை இருக்கு மேடம். தகானம் ஒரு சில குறையுள்ள பிறப்பு அப்படின்னா போன ஜென்மத்தில் நடந்த பாவத்தால இந்த ஜென்மத்துல கஷ்டப்படுவாங்க. தகானம் அப்படிங்கிறது நல்ல பிறப்பு, போக செஞ்சத்துல பட்ட பாவத்தால இந்த ஜென்மத்துல நல்லா இருப்பாங்க. அப்போ இது ரெண்டையும் அவன் ஜாதகத்துல அவன் கர்மா என்னன்னு பார்க்கணும், கர்ம வினை. சரிங்களா? இந்த அமைப்பை பிரிச்சு பார்க்கும்போது ஏன் பொண்ணா பிறக்கணும், ஏன் பையனா பிறக்கணும்? நம்ம ஸ்கூல் சயின்ஸ்ல படிச்சிருக்கோம். XX chromosome, XY chromosome, இதுனா ஆண், இதுனா பெண்.
X X Y.
உயிர் கருவாய் பிறக்குதுன்னா டிஎன்ஏ, அப்பா ரத்தம் அம்மா ரத்தம் சேர்ந்தா நம்ம DNA, RNA, red blood cell, white blood cell. இதுதான் காணம், அணுகானம், தகானம், தீர்க்க தகானம் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பிறக்குது. ஏன் பொண்ணு பிறக்குது? அந்த இயக்கத்தை இயக்க வைக்கிற சக்தி எங்க இருந்து வருது? நம்ம மூச்சு காத்து, சூரியன், சந்திரன். ஒரு பக்கம் சூரியக்கலை, இன்னொரு பக்கம் சந்திரக்கலை. ஒரு தடவை நம்ம சுவாசத்தை மேல் இழுத்து விடும்போது நம்ம உடம்புல 64 இடத்துல ரத்தம் சுழற்சி அடையும். சரிங்களா? இதுதான் ஆண் பெண்ணுங்கிற அமைப்பை தீர்மானிச்சு கொடுக்குது. அப்போ இந்த சூரியன் சந்திரங்கிற கிரகம் யாரை குறிக்கும்? அப்பா அம்மாவை குறிக்கும். சூரியனும் சந்திரங்கிற கிரகமும் ராகு கேதுங்கிற கிரகம், இந்த 4 கிரகம் மட்டும்தான் poorva jenmam, mun jenmam, மறுபிறவிங்கிற அடுத்த ஜென்மம் மூணையும் கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய பதில். ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஜாதகத்துல ராகு கேது இருக்கு பாத்தீங்களா? இந்த ராகு மேல இருந்தா போன ஜென்மத்துல அவங்க ஆணு, கேது
அதாவது 2வது இடத்துல ராகு இருந்து கேது வந்து அதுக்கு 7வது இடத்துல கூட இருந்துச்சுன்னா அவங்க ஆண்.
கீழே இருந்தா ஆமா, லக்னத்துல இருந்து பார்க்கும்போது. அதுவே கேது மேல இருந்து ராகு கீழே இருந்தா அவங்க போன ஜென்மத்துல பெண்ணு. இது முழுக்க முழுக்க இதுதான் பதிலான்னு கேட்டா கிடையாது. இது 100க்கு 90% உண்மை. ஆனா இது உண்மையா பொய்யாங்கிற கணக்கை வந்து சூரியன் சந்திரங்கிற கிரகத்தை வச்சுதான் பார்க்க முடியும். ஏன்னா சந்திரன் மதி, நம்மளுடைய மூளை, ஆண், நம்மளுடைய யோசனை சிந்தனைக்கு உண்டான கிரகம். கேது ஞானம், அதாவது புத்திக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் இருக்கு மேடம். ஒருத்தர் சந்திரன், இன்னொருத்தர் கேது. சரிங்களா? இது ரெண்டுமே போன ஜென்மத்து கூட சம்மந்தப்பட்டு தான் இந்த ஜென்மத்துல ஒருத்தர் கல்யாண வாழ்க்கை ரொம்ப வருஷமா இருக்கும் அமையல.
அதாவது கோயில் சாமிக்கு எல்லா உதவியும் செய்வனா இருப்பாங்க. ஆனா அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் இருக்காது, குழந்தை இருக்காது, இல்ல கல்யாணம் பிரிஞ்சு போயிருக்கும். டாக்டரா இருப்பாங்க. உலகத்துல உயர்ந்த புண்ணிய தொழில் அது. ஆனா அவங்களுக்கு வாழ்க்கை குறையா இருக்கும். அதாவது இருக்கிற நல்லது கெட்டதை வாதாடி கொடுக்கக்கூடிய வக்கீல் அந்த தொழில இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்படுற குறை. இப்படி புண்ணிய காரியங்களை முழுக்க முழுக்க கொடுக்கக்கூடிய தொழிலா இருந்தும் அவங்க வீட்டுல மாங்கல்ய சம்பந்தமாகவும் வம்ச விருத்திங்கிற குழந்தை சம்பந்தமா வரக்கூடிய பாதிப்புக்கு அவங்க poorva jenmam அப்பா அம்மா செஞ்ச பாவமும் mun jenmam த்துல அந்த ஆன்மா செஞ்ச பாவமும் காரணம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஜாதகத்துல கர்ம வினை என்ன அதை பார்க்கணும். பொண்ணா ஏன் பிறக்கிறோம், ஆணா ஏன் பிறக்கிறோம்?
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ராகு வந்து மேல இருந்து கேது வந்து கீழே இருந்துச்சு. அவங்க போன ஜென்மத்துல வந்து ஆணா பிறந்திருப்பாங்க. இப்போ அந்த ஆணா பிறந்திருக்கிறாங்க, பெண்ணா பிறந்திருக்காங்கன்னா இதுக்கு எந்த விதமான கர்ம வினைகள் சம்பந்தப்படுது இந்த ஆண் பெண் பிறப்புக்கு?
அதான் மேடம், ஆணா பிறக்கணும் அப்படின்னா உயிரை விதைக்க தான் முடியும். அதை விதைச்சா அதை முழுமையா பெத்து கொடுக்கிற தகுதியும் சக்தியும் அந்த பெண்ணுக்கு இருக்கணும் இல்லைங்களா? அப்போ நானே தான் சொன்னேன், இப்போ அகில உலகமே பெண்ணோட சக்தி தான் இயங்குதுன்னு. அப்போ அதை இப்ப ஏன் நான் வந்துட்டு ஆண் விதைக்கிற உயிரை பெண் கருவுல குழந்தை உருவாகி முழுமையா பெத்து கொடுக்கிற சக்தி அந்த பொண்ணுக்கு வேணும்னு சொல்றேன்னா, இந்த பிரபஞ்சத்துடைய முழுமையான ஆற்றல் வந்து விலகிறதே பெண்களுக்கு மட்டும்தான். சரிங்களா? அதனாலதான் பெண்களுக்கு 3 விதமான விதி, பிரம்மசிஸ்திரம், ததம், ருது ஜென்ம விதிங்கிற 3 அமைப்பு. இந்த பெண்ணுடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அதுதான் ஒரு அவங்கள சுத்தி இருக்க அத்தனை ஆண்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். சரிங்களா? ஆண்களுக்கு 2 விதி. சாமுத்திரிகா லட்சணத்திலேயே 18 பாயிண்ட் தான் ஆண்களுக்கு, 27% பொண்ணுங்களுக்கு தான் இருக்கு. 27 பாயிண்ட் இருக்கு. அப்போ ஏன் எல்லா இடத்துலையும் பெண்களே? ஏன்னா பெண்கள் தான் இந்த உலகத்துல உயர்ந்த உயரமான அம்சத்துல இருக்கிறதே பெண்கள் தான். அப்போ பெண்ணுடைய ஆதிக்கம் தான் ஆன்மாவை கொண்டு வந்து தங்க வைக்குது, உயிரை உற்பத்தி பண்ணுது, உயிரை பிரபஞ்சத்துக்கு வெளியவும் கொடுக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா அமைப்பும் பெண்ணை சார்ந்ததா இருக்கு. பெண்ணுடைய ஆதிக்கம் அந்த ஆணுக்கு பொருந்தணும். சரிங்களா? அப்போ இந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பாவ புண்ணியம் இருக்கு, ஆணுக்கு என்ன மாதிரியான பாவ புண்ணியம் இருக்கு, இதை ரெண்டும் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஜாதகத்துல 8ங்கிற இடம், சூரியன் சந்திரங்கிற கிரகம், ராகு கேதுங்கிற கிரகம், இது நாலும். இதை தாண்டி மீதி இருக்க கிரகங்கள்லாம் இதுக்கு சம்மந்தப்படாதுன்னா கண்டிப்பா படும். நம்ம செய்யற வேலை தொழில் புதன்கிற கிரகம், சரிங்களா? இன்னொன்று செவ்வாங்கிற கிரகம், நம்மளுடைய பிளட்டு. நீங்க இப்போ மீடியாவில் இருக்கீங்கன்னா இதை சார்ந்த வேலை தொழில் தான் செய்யணும்னு பிரபஞ்சம் தீர்மானிக்குது அப்படிங்கிறத விட உங்க உடம்புல ஓடக்கூடிய பிளட்டு தான் தீர்மானிச்சு சொல்லும். அந்த ரத்த ஆதிக்கம் பொருந்தினால்தான் இதை நீங்க தேர்ந்தெடுக்க முடியும். இதுல நீங்க வேலை செய்யவும் முடியும், இல்லை வேலை செஞ்சு ஜெயிக்கவும் முடியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார், ஐயா இருக்காருன்னா அவர் சினிமா இந்த கலைத்துறையில தான் சாதிக்கணும்னு அவருடைய ரத்த ஆதிக்கம் தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
இப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மா, இப்ப இருக்க ஸ்டாலின், கருணாநிதி எல்லாரும் சரிங்க மேடம். எல்லாருக்கும் இந்த ரத்த ஆதிக்கம் பொருந்தனால தான் அவங்க இந்த இந்த அம்சத்துல இறங்குறாங்களே. அப்போ இந்த ரத்தம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு, ரத்தம் அதுக்கு பெயர் குருதி தமிழ்ல. இந்த ரத்தம் அப்பா ரத்தம், அம்மா ரத்தம். இது ரெண்டும் சேர்ந்தா பொறக்கிற குழந்தை. பொறக்கிற குழந்தை பூர்வ ஜென்மத்துல செஞ்ச வேலை தொழில இல்லாம நடைமுறையில வேற ஒரு தொழில் செய்யுதுன்னா, இந்த குழந்தையோடைய உடம்புல தங்கியிருக்க ஆன்மா அவங்க பூர்வ ஜென்மத்துடைய பாவத்தால வந்து தங்கல. இதை சார்ந்து வேற ஏதோ ஒரு ஆன்மா வந்து தங்கி தான் இவங்க இந்த குடும்பத்துல அவங்கள வேலை செய்ய வைக்குது. அப்பா அம்மா டாக்டரா இருப்பாங்க, பிறக்கிற குழந்தை டீச்சரா போகும். ரெண்டுக்கும் வேற அமைப்பு இருக்குங்களா? இல்ல அப்பா அம்மா டாக்டர் வந்து பிறந்த குழந்தை வந்து இந்த மாதிரி ஐடிலயோ இல்ல வெளிநாட்டுல போய் அந்த மருத்துவ சம்பந்தமா இல்லாத ஒரு தொழில் பண்ணும், தொழிலை வேலையை செய்யும். இதெல்லாம் தீர்மானிக்கிறது அந்த ரத்த ஆதிக்கம். அதை முழுமையா கன்ஃபார்ம் பண்றது உடம்புல வந்து தங்கக்கூடிய ஆன்மா. இது pona jenmam, இந்த jenmam, அப்பா அம்மாவுடைய poorva jenmam, அடுத்த jenmam கிடையாது. இந்த 3 தான் காரணம். இதுதான் இதுக்கான பதில் மேடம். இதை வள்ளுவர் ஜோதிடருங்கிற எங்களால கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அதுக்கு உண்டான வழிமுறைகள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஒரு ஆண் பெண் கல்யாண வாழ்க்கையவே தீர்மானிக்கும். கல்யாணம் ஆகும் 3 மாசம் 6 மாசத்துல பிரிஞ்சிருவாங்க. கல்யாணம் ஆகும் 3 வருஷம் 6 வருஷம் நல்லா இருப்பாங்க, திடீர்னு பிரிஞ்சிருவாங்க, இல்ல இறந்துருவாங்க. இதெல்லாம் நம்ம நடைமுறையில பாக்குறோம். 10க்கு 10 பொருத்தம் இருக்கும், ஜாதகமும் நல்லா இருக்கும், கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா உடனே கல்யாணம் ஒண்ணு டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிடுறாங்க, குழந்தை இல்லாம போது இறந்துடுறாங்க. ஏன் நடக்குது? இந்த இடத்துல ஜாதகம் ஜோதிடம் பொய்யா? இல்ல அவங்க முழுக்க முழுக்க கடவுளை சாமி கும்பிடுறாங்க, கும்பிடாத சாமியே இல்லை. அப்படி அவ்வளோ சாமி கும்பிட்டு அப்ப இந்த இடத்துல கடவுளும் சாமி கும்பிடுறோம், கடவுள் பொய்யா, ஜாதகமும் பொய்யா, இல்ல கடவுள் பொய்? அப்படி ஒரு அமைப்பு வரும்ல மேடம்.
இப்போ வந்து நம்ம ஏதாவது நட்சத்திரங்களுக்கு இப்ப போன ஜென்மத்துல தொடர்புடையவங்க தான் இந்த அடுத்த ஜென்மத்திலையும் வந்து கணவனா மனைவி அமைவாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கா?
மேடம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கு மேடம்.
இப்போ நிறைய அந்த திருமண பந்தம் எல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து மிருகசீர நட்சத்திரத்துல இருந்தா கண்டிப்பா அடுத்த பிறப்புலையும் வந்து சேர்ந்துதான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
மிருகசீசக நட்சத்திரத்துல இருந்து கல்யாணம் ஆச்சுனாலே, ஒண்ணு ஆண் மிருகசீசகம்னா போன ஜென்மத்துல பொண்ணா பிறந்திருப்பாங்க, அவரை கல்யாணம் பண்ற பெண் ஆணா பிறந்திருப்பாங்க. இது மிருகசீசக நட்சத்திரத்துக்கு முழுக்க முழுக்க பொருந்தும்.
விசேஷமான ஒரு அமைப்பா இருக்கு.
ஆமா, மிருகசீச நட்சத்திரம். இதுக்கு அடுத்து சுவாதி நட்சத்திரம் ஒத்து வரும் மேடம். ஆயில்யம், அவிட்டம், ரேவதி. இந்த நட்சத்திரங்களும் ஒரே போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் ஏற்படுற கல்யாணத்துல மிகப்பெரிய தொடர்பு இருக்கும். ஒண்ணு அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையா இருக்கலாம், இல்ல அவங்க அப்பா அம்மாவா இருக்கலாம், இல்ல அந்த அவங்க கூட பிறந்தவங்களா இருக்கலாம். இதை சார்ந்தே பிறந்திருப்பாங்க. இவங்க போன ஜென்மத்தோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க.
அதாவது ஜென்ம ஜென்மமா வந்து அந்த உறவு அப்படின்றது வந்து சம்மந்தப்பட்டுட்டே இருக்கும்.
உறவு வந்து சம்மந்தப்பட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆமா மேடம்.
குறிப்பா வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். என்னுடைய mun jenmam என்னவா இருந்திருக்கும் அப்படின்றத அறியறதுக்கு. அந்த மாதிரி ஏதாவது டிப்ஸுகள் இருக்கா? அதாவது அது ஏதாவது சொல்ல முடியுமா? இப்போ குறிப்பா ஒருத்தருக்கு அவரோட mun jenmam என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு.
மருத்துவ தொழில் அப்படிங்கிறதுனா போன ஜென்மத்துல கண்டிப்பா அவங்க டாக்டர், அவங்க வந்து வைத்தியரா இருந்திருக்கணும். இதை எப்படி நம்மளால உணர முடியும்னா, சூரியனுங்கிற கிரகமும், செவ்வாங்கிற கிரகமும் 6வது இடமும் 8வது இடத்துலயும் இருக்கணும். லக்னத்திலருந்து. 6லயும் 8லயும் இது மறைவு தான். ஆனா 6, 8ங்கிற இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தா, போன ஜென்மத்திலயும் அவங்க பூர்வீகத்துல வைத்தியம் சார்ந்த வேலை தொழில் இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அவங்களும் டாக்டர் அதிகமாவும் இருப்பாங்க. டாக்டர் தொழில் அதிகமா இருந்திருக்காங்க. இந்த 2 கிரகம் இந்த 2 இருக்கிற இடத்துல. அப்போ இது இந்த மருத்துவ துறைன்னு மட்டும் இல்ல. அ அ மியூசிக் சம்மந்தமாவும் சரி, இல்ல விவசாயம் சார்ந்து இருக்க வேலை தொழிலும் சரி, இது எல்லாமே லக்னத்திலிருந்து 6, 8 இந்த 2 இடத்துல இருக்கிற கிரகம். புதன், செவ்வாய், சூரியன். இந்த 3 கிரகத்தை சார்ந்து தீர்மானிக்கப்படும். சனி தான் பூர்வ புண்ணியம், அதாவது கர்மகாரகன். ஆனா சனியோட ஆதிக்கம் இல்லாம இந்த 3 கிரகம் இந்த இடத்துல இருந்தால், அவன் கண்டிப்பா போன ஜென்மத்துல இப்ப செய்யற வேலை தொழிலுக்கு சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அதுவே இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்ப எல்லாமே நான் ஐடில வேலை செய்றேன். போன ஜென்மத்துல ஐடிலாம் இல்ல அப்படின்னு ஐடிங்கிற துறை காற்றுடைய தத்துவம் இல்லைங்களா?
ஐடி இல்லையே. ம்.
அந்த காற்றுடைய ஆதிக்கத்த சார்ந்த வேலை தொழில் இருக்கும் அவங்க பூர்வீகத்துல. இதுதான் இதுக்கான காரணம் மேடம்.
நார்மலா வந்து இப்போ ஒரு மீடியா துறையில இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு ஏதாவது பூர்வ ஜென்ம சம்பந்தம் இருக்குமா?
மேடம், மீடியா தொழில் அப்படிங்கிறது புதன்கிற கிரகம். புதன் கிரகம் 8ல இருக்கும். 8 சார்ந்து அது மறைஞ்சிருக்கும். அவங்க மீடியால இருப்பாங்க. ஆனா அவங்களால முழுமையா ஜெயிக்க முடியாது. அதே அமைப்பிலே நின்றுவாங்க. ஆனா உள்ள இறங்கிரும். அதான் இந்த துறைய கலைத்துறையில இறங்கிருவாங்க. புதன்கிற கிரகத்துடைய ஆதிக்கத்தால மட்டும் தான் ஒருத்தர் கலைத்துறையில சாதிக்க முடியும். இல்ல அதுல கடைசி வரைக்கும் போய் தோக்கவும் முடியும். அது புதனுடைய ஆதிக்கம் முழுக்க முழுக்க 8ல இருக்கும். இல்ல லக்னத்துல இருக்கும். இது இவங்களுக்கு இது இந்த புதன்கிற கிரகம் போன ஜென்மத்துக்கும் இதுக்கும் சம்மந்தப்பட்டிருக்கும். அது போன ஜென்மத்துல அவங்க வர்க்கத்துல தெருக்கூத்து ஆடுறவங்களோ, இல்ல இந்த கலைத்துறையை சார்ந்து ஏதாவது ஒரு செயல் தொழில இருந்திருப்பாங்க. அது இந்த ஜென்மத்துல அவங்க இதை சார்ந்து போவாங்க. அப்படி எங்க பூர்வீகத்துல யாருமே வந்துட்டு இந்த கலைத்துறையில கலை சம்மந்தப்பட்ட வேலை தொழில இல்ல. நான் தான் என் குடும்பத்திலேயே முதல்ல இந்த துறையில இருக்கேன் அப்படின்னா, அது அந்த ஆன்மா சம்மந்தப்பட்ட புண்ணியம். அந்த ஆன்மாவுடைய குறிப்பை ஜாதகத்துல பார்க்கணும்.
நிச்சயமா. அதாவது poorva jenmam அப்படிங்கிறத அறியறதுக்கு நெறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். அதுல ஒரு 2, 3 டிப்ஸ வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. மிச்சம் அவங்களுடைய சுய ஜாதகத்த பார்க்கிறப்போ தான் அது வந்து தெளிவா வந்து புரியும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு தெரியும். இந்த நேரத்துக்கும், நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.